Praise Lord. எப்படி இருக்கிறீங்க? உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஜூலை ஒன்பது, பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை. சங்கீதம் இருபத்தி மூணாவது சங்கீதம் ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். உங்களை எது தொடர்கிறது? நன்மையும் கிருபையும் தொடர்கிறதா? பலரை வியாதி தொடர்கிறது, மரண பயம் தொடர்கிறது, வறுமை தொடர்கிறது, கடன் தொடர்கிறது, தேவையற்ற வழக்குகள் தொடர்கிறது. அவரை தேடினால் நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடரும் என்று வேதம் சொல்கிறது. உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக தேவனே, இந்த நல்ல ஆண்டவரே நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஆசீர்வதித்து தேவைகளை சந்தித்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Bye.